ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறது ஜப்பானை சேர்ந்த tokoo அப்படின்ற நபர் நாயாக மாற போகிறேன் அப்படின்னு சொல்லி பரபரப்பை ஏற்படுத்திய விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் போடுற வீடியோஸை பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்கள் சேனலுக்கு கிடைக்கிற மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஜப்பானை சேர்ந்த tokoo அப்படின்ற நபர் இனிமே நாயாக மாற போகிறேன் அப்படின்னு சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு. இதை நம்மள பல பேர் மறந்திருக்க மாட்டோம். நாயாக மாறுறது தான் அவரோட வாழ்க்கையோட லட்சியம் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்காரு. இதுக்காக மட்டுமே ரூபாய் 12 லட்சத்துக்கும் மேலே செலவழிச்சிருக்காரு. இந்த நிலையில நாயா மாற போகிற முடிவை நிறுத்தி வச்சிருக்கிறதாவும் இனிமே வேறொரு விலங்கா மாறவிருப்பதாகவும் சொல்லி எல்லாரையுமே அதிர்ச்சி அடைய செஞ்சிருக்காரு. யூடியூப் சேனல் ஒன்று நடத்திட்டு வர இவர் அவரோட கனவு ஆசை குறித்த ஜப்பானிய பத்திரிகையாளரிடம் பகிர்ந்துக்கிட்டாரு. அதில் அவர் panda, நரி, கரடி இல்லைன்னா பூனை இதில் ஏதாவது ஒன்றா மாற போகிற தெரிவிச்சிருக்காரு. I want to be an animal அப்படின்ற பேர் வச்ச இவரோட யூடியூப் சேனலில் அவரோட ஒட்டுமொத்த வாழ்க்கை பயணத்தையும் விலங்கா மாற எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தையுமே ஆவணப்படுத்த, என்னுடைய மீதமுள்ள வாழ்க்கையை ஒரு வித்தியாசமான விலங்கா வாழ்ந்து கழிக்க விரும்புகிறேன். இதுக்கு முன்னாடி 4 வகை விலங்குகளாக மாறுவதற்கு முயற்சிகளை எடுத்தேன். ஆனால் பல நடைமுறை சிக்கல் காரணமாக அவை எல்லாமே செயல்படுத்த முடியலை. குறிப்பாக நாய். மனுஷனுடைய எலும்புகள் கட்டமைப்பும் கை மற்றும் கால் வளைவுகள் ஆகியவை ரொம்பவுமே வித்தியாசமாக இருக்குது. அதனால் நாயை மாதிரி உடலமைப்பை இயக்குவதற்கு ரொம்பவும் சிரமமாக இருக்குது அப்படின்னு tokoo கூறியிருக்கார். அவரோட கை கால்கள் நாயையுடைய தோற்றத்தை போல இருக்க பல செயல் திட்டங்களை முயற்சி பார்த்துள்ளார். குறிப்பாக ஒவ்வொரு முறையும் ரோமங்களை சுத்தப்படுத்த அருவருப்பாக இருப்பதோட மிகவும் கஷ்டமான வேலையாக இருப்பதா அவர் சொல்லியிருக்காரு. இனிமேல வேறொரு விலங்கா மாறப்போவதாகவும் கூறியிருக்காரு tokoo. ஒரு கரடியாவோ பாண்டாவாவோ இல்லைனா இன்னொரு விதமான நாயாகவோ முற்றிலும் மாற்றமடைய என்னால் முடியும் அப்படின்னு tokoo கூறியிருக்காரு. பூனை இல்லைனா நரியா இருப்பது கூட நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதா tokoo கூறியிருக்காரு. ஆனால் மனிதர்களால் அதை முயற்சித்து பார்ப்பது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா அவை அளவில் மிகவும் சிறியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி கவலைப்படுறாரு. அவருக்கு ரொம்ப பிடித்தமான நாயோட வகை cooli அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. அதனால தான் நான் நாயா மாற முடிவு செஞ்சேன். கோரை பற்களும் நீண்ட முடிகளும் உடைய நாய்கள் தோற்றத்தில் மனிதர்கள் மாதிரி ஏமாற்றக்கூடியவை என்றும் பலமுறை கூறியுள்ள tokoo, என்றாவது ஒரு நாள் முற்றிலும் விலங்கா மாறி என்னுடைய வாழ்நாள் கனவை நிறைவேற்றுவேன், இதுதான் என்னுடைய சபதம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. அவரோட உண்மையான பெயர் என்ன என்பது குறித்து தெரிவிக்க விரும்பாத tokoo தனது புதிய முயற்சிகளான விலங்குகள் ஆவதற்கு பயிற்சிகள், நாய் உணவை சாப்பிட்றது, செல்ல பிராணிகள் போல நடந்து கொள்றது, இந்த மாதிரியான வீடியோக்கள் தனது யூடியூப் சேனலில் அடிக்கடி வெளியிட்டு வராரு. நாம் எல்லாருமே வீட்டில் பெட் அனிமல்ஸ் வளர்ப்போம். ஆனால் ஒரு மனுஷனே பெட் அனிமலாக மாற ஆசைப்படுறது எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த மனுஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.